உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீதி திருத்தங்களுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த நிதியை உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்கள் ஒரு கண்ட்ராக்டர் மாதிரி இல்லாமல் அரசாங்க அதிபருக்கு பணம் அனுப்பப்பட்டு யாரோ அந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய ரோட்டுகளை தெரிவு செய்து பூரணப்படுத்துகின்ற அல்லது ரிப்பேரை செய்கின்ற கண்ட்ராக்டர்ஸாகத்தான் இப்போது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கின்றது. இது ஒரு பாரதூரமான விஷயம். அதை ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட் வச்சிருக்கிறார்கள். அந்த உள்ளூராட்சி மன்றங்களோடு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த ரோட்டுகளை தெரிவு செய்வதன் ஊடாக உண்மையான இந்த நிதி ஒதுக்கீடு அதிக தேவை இருக்கின்ற மக்களுக்கு போய் சென்றடைவதை தடுக்கின்ற செயற்பாட்டை செய்ய வேண்டாம். அரசாங்கத்தாலே ஒதுக்கப்பட்ட அந்த நிதி மக்களுக்கு பிரயோசமானதாக மாறுவதற்குரிய ஏற்பாட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று இப்போது இந்த வருட பாதீட்டிலே எங்களுடைய பிரதேசங்களிலே குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களுடைய பாதைகளை திருத்துவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு கீழே இருந்த இந்த அரசாங்கம் இப்போது மூச்சு விடுகின்ற அளவிலே வந்து இந்த எங்களுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்றதற்கான சில நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய வீதிகள் தொடர்பாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சட்ட ரீதியாக இருக்கின்ற வீதிகளுக்குரிய நிதி ஒதுக்கீடு அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒதுக்கப்படாமல் அரசாங்க அதிபரின் ஊடாக அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஒதுக்கப்பட்ட நிதிக்கான வீதிகளினுடைய தெரிவு சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரியாமல், இப்போது உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி மன்றங்கள் இப்போது மக்கள் பிரதிநிதிகளால் கையாளப்படுகின்ற உள்ளூராட்சி மன்றங்கள்லாம் இந்த நாட்டிலே இருக்கின்றது. அப்படி ஒரு மக்களால் பிரதிநிதிகளால் தெரிவு செய்யப்பட்டு நடக்கின்ற இயங்குகின்ற உள்ளூராட்சி மன்றங்களுடைய எந்த ஒரு கருத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் அந்த உள்ளூராட்சி மன்றங்களின் ரோட்டுகளை திருத்துவதற்கான பட்டியல் வேறு எங்கேயோ தயாரிக்கப்பட்டு அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த உள்ளூராட்சி மன்றங்கள பட்டியலில் இருக்கின்ற ஆராய்ந்து பார்க்கும்போது சில உள்ளூராட்சி மன்றங்களிலே, உதாரணத்துக்கு செட்டிகுளம் பிரதேச சபையை பொறுத்தவரையிலே ஒரு உள்ளூராட்சி ஒரு வட்டாரத்துக்கு 18 ரோட்டுகள் ஒதுக்கப்பட்டு வேறு சில மிகவும் மோசமான வட்டாரங்களுக்கு எந்த விதமான ஒரு ரோட் கூட ஒதுக்கப்படாத சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீதி திருத்தங்களுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த நிதியை உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்கள் ஒரு கண்ட்ராக்டர் மாதிரி இல்லாமல் அரசாங்க அதிபருக்கு பணம் அனுப்பப்பட்டு யாரோ அந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய ரோட்டுகளை தெரிவு செய்து அதை பூரணப்படுத்துகின்ற அல்லது ரிப்பேரை செய்கின்ற கண்ட்ராக்டர்ஸாகத்தான் இப்போது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கின்றது. இது ஒரு பாரதூரமான விஷயம். இந்த நிதி ஒதுக்கீட்டுடன் சம்பந்தப்பட்ட அமைச்சர் இதில் கூடிய கரிசனை எடுத்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வழிமுறையை கையாள வேண்டும்.
Honorable Dr. P. You have 2 more minutes.
நன்றி. ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் இப்போது ஒவ்வொரு வட்டாரங்களாக சென்று அந்த மக்களோடு கலந்துரையாடி அந்த மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்கள் அதை ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட் வச்சிருக்கிறார்கள். அப்படியான சூழ்நிலையில் அந்த உள்ளூராட்சி மன்றங்களோடு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த ரோட்டுகளை தெரிவு செய்வதன் ஊடாக உண்மையான இந்த நிதி ஒதுக்கீடு அதிக தேவை இருக்கின்ற மக்களுக்கு போய் சென்றடைவதை தடுக்கின்ற செயற்பாட்டை செய்ய வேண்டாம் என்று சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் நான் என்னுடைய வினயமான கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். ஆகவே இப்போது தயாரித்து அனுப்பப்பட்ட அந்த உள்ளூராட்சி மன்ற வீதிகளுடைய பட்டியலை அரசாங்க அதிபரும் உள்ளூராட்சி மன்ற நிர்வாகிகளும் கலந்துரையாடி ஒரு இணக்கமான தீர்வுக்கு வந்து அரசாங்கத்தாலே ஒதுக்கப்பட்ட அந்த நிதி மக்களுக்கு பிரயோசமானதாக மாறுவதற்குரிய ஏற்பாட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தற்போது எங்களுடைய வவுனியா நகரசபை மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. பெயர் பலகை தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான அடிப்படையான மாநகர சபைக்குரிய வசதிகள், ஆளணிகள் அங்கு இருக்கவில்லை. ஆகவே இந்த அரசாங்கம் எதிர்காலத்தில் 2026ஆம் ஆண்டிலாவது அவர்களுடைய ஆளணியை நிரப்புவதற்கும், அதே போல வவுனியா மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரே ஒரு உள்ளூராட்சி மன்றம் தீயணைப்பு படையை கொண்ட உள்ளூராட்சி மன்றம், முழுமையான வவுனியா மாவட்டத்திற்கும் இந்த தீயணைப்பு படை பயன்படுத்தப்படுகிறது. தீயணைப்பு படை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வாகனமும் ஒரு ஆம்புலன்ஸும் தான் இருக்கிறது. தனியான ஒரு பிரிவு அங்கு உருவாக்கப்படவில்லை. அதற்குரிய முக்கியமான காரணம் ஆளணி நிதி. ஆகவே எதிர்வருங்காலத்திலே இந்த பாதுகாட்டிலாவது இந்த ஒரு மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற இந்த மாநகர சபையினுடைய உள்ளூராட்சி, எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள், இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய ஆளணியை திருத்தம் செய்து அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களுடைய கடமையை, மக்களுக்கான சேவையை திறம்பட செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மீண்டும் ஒரு தடவை இந்த வீதிகளை திருத்தம் செய்வதற்குரிய கலந்துரையாடலை உடனடியாக அரசாங்க அதிபரும் சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி நிறுவனங்களும் கலந்துரையாடி இந்த அரசாங்கத்தாலே ஒதுக்கப்பட்ட அந்த நிதி மக்களுக்கு சென்றடையக்கூடியதாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறைசார் அமைச்சரை கேட்டு.
Honorable Dr. Sathiyalingam, your time is up.